சேலம் அருளுக்கிறார்ல, அவர் தான் மாமா வேலை பார்த்திருக்கிறார். மாமா வேலை பார்த்து தான் திட்டமிட்டு இதை செஞ்சிருக்கிறார். அவர் மாமா வேலை பார்க்கறதுல மிகப்பெரிய ஆளு. கே மணி, சுசிலா, சேலம் அருள் மூணு பேரும் சேர்ந்து செய்த சதி திட்டம். இதுல எல்லா திட்டத்தையும் வகுத்து கொடுத்து விட்டு ஜி கே மணி போய் ஆஸ்பத்திரியில் படுத்துக்கிட்டார். கடந்த வாரத்துல காணொலியில ஒரு செய்தி வந்தது. மருத்துவர் ஐயா அவர்களும் மருத்துவர் ஐயாவிற்கு அருகிலேயே ஒரு அம்மையார் உட்கார்ந்து இருந்தாங்க. ரெண்டு பேரும் மாலை போட்டிருந்தாங்க. அதை காட்டுறேன் பாருங்க. அப்போ வந்து அதை என்ன சொன்னாங்கன்னா, இது பாருங்க, மாலை போட்டிருந்தாங்க. அந்த காணொலியில் நீங்க பாத்தீங்களா, மருத்துவர் ஐயா எதுவுமே பேசல. அவருக்கு ஒரு முக்கா கால் பேண்ட், முழு பேண்டும் கிடையாது, அரை பேண்டும் கிடையாது, முக்கா கால் பேண்ட், அது கருப்புல போட்டு அவரை உட்கார வச்சு அந்த போட்டோ எடுத்திருக்கிறாங்க. அவர் பேய் அரைஞ்ச மாதிரி இருக்கிறார். ஆனா அந்த அம்மா தான் சந்தோஷமா இருந்தாங்க. அவரை வந்து பேய் அரைஞ்ச மாதிரி அப்படி முழிச்சுக்கிட்டு தான் இருந்தார். அதுல இருந்தே நம்மளுக்கு ஒரு சந்தேகம், எந்த இடத்துலயாவது ஐயா வந்து இது என்னுடைய ரெண்டாவது மனைவின்னு சொல்லலை. ஆனா இருக்கிறவங்க எல்லாம் திரைக்கதை வசனம் எழுதி ஐயாவினுடைய ரெண்டாவது மனைவி, ஐயாவினுடைய ரெண்டாவது மனைவி, இது விஸ்வகர்மா சமூகத்தை சார்ந்தது அப்படின்னு சொல்லி ப்ரொமோட் பண்ணி பத்து நாட்களாக அந்த படம் ஓடிக்கிட்டு இருக்குது எல்லா ஊடகத்திலையும். அதை அது மட்டும் கிடையாது, வன்னியர் சமுதாய சமுதாயத்தை பொறுத்தவரை ஒரே கல்யாணம் தான் பண்ண முடியும். வன்னியர் சமுதாயத்துல ரெண்டாவது கல்யாணம் திருமணம் பண்ண முடியாது. அப்படி ஏதாவது இல்லீகல் கான்டாக்ட் இருந்தா அதுக்கு பேர் வப்பாட்டின்னு தான் சொல்ல முடியும். நீங்க சொல்ற மாதிரி அது வந்து மனைவின்னு சொல்ல முடியாது. ஒருத்தர் சொல்றாரு, அந்த ஆதித்ய கரிகாலன் என்று நினைக்கிறேன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியில சந்தி சிரிக்குது அப்படின்னு ஒன்று சொன்னார். என்ன சந்தி சிரிக்குது? மூணு கோடி மக்களுக்கு வன்னியர்கள் இருக்கிறாங்க, எந்த வன்னியராவது ஐயாவை திட்டினாங்களா சொல்லுங்க? அதெல்லாம் ஒண்ணும் திட்டவே இல்லை. அந்த அம்மா வந்து இவருடைய ஆஸ்பத்திரியில நர்ஸா இருந்தது, அதுதான். அதை போய் ஐம்பது வருஷத்துக்கு முன்னே கல்யாணம் ஆனது அப்படின்னு சொல்லி அதை திருச்சி இருக்கிறாங்க. ஆனால் இதற்கு பின்னால் சதி திட்டம் இருக்கின்றது. ஏன் என்று சொன்னால், தற்போது மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் மருத்துவர் சின்னையா அவர்களுக்கும் பிரச்சனை இருக்கிற நேரத்துல இதை எப்படியாவது கொச்சைப்படுத்தி இந்த பாட்டாளி மக்கள் கட்சியை ரெண்டா பிரிச்சு ஒரு அணிய திமுக பக்கம் கொண்டுகிட்டு போறதுக்கு திமுக விரித்த வலைதான் இது.
இந்த வலை முழுக்க முழுக்க ஜி கே மணி, சுசிலா, சேலம் அருள் மூணு பேரும் சேர்ந்து செய்த சதி திட்டம். இதுல எல்லா திட்டத்தையும் வகுத்து கொடுத்து விட்டு ஜி கே மணி போய் ஆஸ்பத்திரியில் படுத்துக்கிட்டார். இது கேட்டா என்ன ஆகுதுன்னா, சுசிலா அம்மா வந்து அவர் ஏதோ ஒரு நெக்லஸ், வயர் நெக்லஸ் கேட்டதாகவும் அதை கொடுக்க முடியாததுனால போய் ஆஸ்பத்திரியில் படுத்துட்டாருன்னு சொல்றாங்க. அடுத்ததா என்னன்னா, இந்த நிகழ்ச்சியை வெளிப்படுத்த வேண்டும், ஐயாவை கொச்சைப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திற்காக செய்ததுதானே ஒழிய இந்த படமோ ஐயா உட்கார்ந்து இருக்கிறதோ இது வந்து உண்மையிலேயே எனக்கு மார்பிங் செஞ்சாங்களா என்னன்னு சந்தேகம் வருது. ஏன் என்று சொன்னால் ஐயா எந்த இடத்துலயுமே இந்த அம்மையாரை காட்டி என்னுடைய ரெண்டாவது மனைவின்னு சொல்லலை. அதுல முழுக்க முழுக்க சந்தேகம் வருது. இதுக்கு மூல காரணம் என்னன்னா, சேலம் அருளுக்கிறார்ல, அவர் தான் மாமா வேலை பார்த்திருக்கிறார். மாமா வேலை பார்த்து தான் திட்டமிட்டு இதை செஞ்சிருக்கிறார். அவர் மாமா வேலை பார்க்கறதுல மிகப்பெரிய ஆளு சேலம் அருள் எம்எல்ஏ. அவர் தான் இந்த நிகழ்ச்சிக்கு முழுக்க முழுக்க ஐயாவுக்கும் சுசிலாவுக்கும் மாமா வேலை பார்த்து தான் இந்த சம்பவத்தை அரங்கேற்றி இருக்கிறார். சேலம் அருள் வந்து மாமா வேலை பார்க்கறதுல ரொம்ப கெட்டிக்காரர். நீங்க பாத்தீங்களா, சேலத்துல எம்எல்ஏவுனே இவர் நினைக்க மாட்டார். யாரு காலில் வேணாலும் டொபக்கு டொபக்குன்னு உழுவார். அந்த வகையில வந்து அது மட்டும் இல்ல, இப்ப இவர் எம்எல்ஏவா இருந்தா ஐயாவுக்கு போய் எண்பத்தி ஏழு வயசுல அவருக்கு ஒரு பெண் துணை தேவையா? நல்லா நினைச்சு பாருங்க. இவர் அருள் போய் சிட்டுக்குருவிலேயும் ஐயாவுக்கு வாங்கி கொடுக்குறாராம். சிட்டுக்குருவிலேயும் ஐயாவுக்கு கொடுத்தாரா? நாளைக்கு ஏதாவது எலெக்ஷன் போது ஐயாவுக்கு ஏற்கனவே ஹார்ட் ஆபரேஷன் பண்ணிருக்கிறாங்க. அவருக்கு ஏதாவது ஹார்ட் பீட் ஆகி உயிர் கீர் போனாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அப்படி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்தா சுசிலா, அருளு, ஜி கே மணி மூணு பேருமே ஜெயிலுக்கு தான் போவாங்க. அதனால இவங்க வந்து ரொம்ப ஒழுங்கா இனிமேல் இருந்துக்கிற மாதிரி கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நீங்க அதிமுகல இருந்துட்டு மறுபடியும் ஏன் பாமக பத்தியே போய் பேசிட்டு இருக்காருன்னு சொல்லி ஒரு விமர்சனம்.
என்ன நீங்க நீங்க கேட்குற மாதிரி அதிமுகவில் இருந்துகிட்டே ஏன் வந்து ஆஹ் இது மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியை பத்தி பேசுறாருன்னு சொல்லுவாங்க. நானு பாட்டாளி மக்கள் கட்சிங்கிறது வன்னியர் சங்கத்திலிருந்து வந்தது தான். அவங்க கேட்கறாங்கல்ல, வன்னியர் சங்கம் இல்லாத பாட்டாளி மக்கள் கட்சிகள் இல்லாத வன்னியர்களுக்கு, ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு பெரிய தலைவர்னா ஐயா. அவரை கொச்சைப்படுத்துவதை என்னால வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியல. அந்த வகையில தான் அது ஐயாவா இருந்தானா சின்னையாவா இருந்தானா யாருக்கு அதிகாரம் வருதுங்கிறத பத்தி எல்லாம் என்னை பத்தி கிடையாது. ஐயாவை வந்து கேவலப்படுத்துறாங்க. அதனாலதான் நான் இந்த செய்தியெல்லாம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகின்றது என்பதை கூறி விடைபெறுகின்றேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.